السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆரியும் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேரும் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானம் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் ஒவ்வொரு வாரமும் அந்தந்த காலகட்டத்திலே ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை வைத்து அதற்குரிய தீர்வுகளை பார்த்து வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் அது போன்ற நிகழ்வுகள் ஏற்படும் போது தொடர்ந்து அதற்குரிய தீர்வுகளை நாம் பார்ப்போம். இந்த வார ஜும்மாவினுடைய பயானினுடைய சிந்தனையாக இந்த மார்க்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு கல்வி தூணாக, மிகப்பெரிய ஒரு கல்வி சேவையாற்றிய நான்கு பெரும் இமாம்களில் முதன்மையானவராக, மிகப்பெரிய கல்வியுடையவராக இருந்த இமாமுல் அஃளம் என்று சொல்லப்படக்கூடிய அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை குறித்து இந்த வார ஜும்மாவினுடைய சிந்தனையாக நாம் பார்ப்போம். அன்புமிக்க பெரியோர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கம் நான்கு பெரும் இமாம்களால் கட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அல்லாஹும் ரசூலும் சொன்ன அந்த விஷயத்தை இந்த சமுதாயத்திற்கு மிக இலகுவான முறையிலே வடிவமைத்து தந்தார்கள். இன்னும் சொல்வதென்று சொன்னால், ஒரு உணவை எப்படி சமைத்து தருவதோ அது போன்று இந்த மார்க்கத்தை நமக்கு அவர்கள் எல்லாவற்றையும் சேர்த்து ஒரு கலவையாக ஆக்கி நமக்கு சமைத்து கொடுத்திருக்கிறார்கள். நாம் சாப்பிட வேண்டிய ஒரு கட்டத்திலே தான் இருக்கிறோமே தவிர சமைக்க வேண்டிய கட்டத்திலே இல்லை. இந்த மார்க்கத்தை, இந்த தீனை குர்ஆனும் ஹதீஸும் நிலைப்படுத்துகிறது, சஹாபாக்களுடைய வாழ்க்கை நிலைப்படுத்துகிறது, நபிமார்களுடைய வாழ்க்கையை நிலைப்படுத்துகிறது. இதையெல்லாம் வைத்து நம்முடைய இந்த இமாம்கள் நமக்கு மார்க்க சட்டங்களை மிக அழகான முறையிலே சமைத்து கொடுத்திருக்கிறார்கள். இனி நாம் ஒரு சட்டத்தை புதிதாக சிந்திப்பதோ அதை பற்றிய ஆய்வுகளில் இறங்குவதோ தேவையில்லை என்ற அளவிற்கு நமக்கு மார்க்க தீனிகளை நமக்கு அவர்களுடைய காலகட்டங்களிலேயே நமக்கு சமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அதுல மிக முக்கியமானவர்கள் தான் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹியுடைய இயற்பெயர் நுஅமான் இப்னு சாபித். அவருடைய தந்தையினுடைய பெயர் சாபித், இவர்களுடைய பெயர் நுஅமான். பின்னாட்களிலே அபூ ஹனீஃபா என்பதாக இவர்களுக்கு பெயர் வந்தது. ஏன் இவர்களுக்கு இது மாதிரியான ஒரு பெயர் வந்தது என்று சொன்னால், இவர்கள் பிறந்த ஊர் ஈராக்கில் இருக்கக்கூடிய கூஃபா என்ற ஒரு நகரிலே இவர்கள் பிறந்தார்கள். கூஃபாவிலே, ஈராக் நகரத்திலே மைக்கூடிற்கு ஹனீஃபா என்பதாக சொல்லுவார்கள் அந்த மொழியிலே. அரபி மொழியிலே நீங்கள் பார்த்தீங்க என்று சொன்னால் ஹனீஃபா என்று சொன்னால் நேர்வழி பெற்றவர், அசத்தியத்தை விட்டும் சத்தியத்தின் பக்கம் சாய்ந்தவர் என்றெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் தஆலா திருமறையிலே பேசுவானே, அது அரபி மொழியிலே நேர்வழியை பெற்றவர், அசத்தியத்தின் பக்கம் சாயாதவர், நேர்வழியின் பக்கம் சாய்ந்தவர் என்றெல்லாம் அர்த்தம். ஈராக்கினுடைய பாஷையிலே மைக்கூடு என்பதாக அர்த்தம். ஹஜ்ரத் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எப்பொழுதுமே எதையாவது எழுதி கொண்டிருப்பார்கள், மைக்கூட்டை பக்கத்திலேயே வைத்துக் கொண்டிருப்பார்கள். இது மாதிரி பேனாலாம் கிடையாது அந்த காலகட்டத்தில். தொட்டு எழுதுவார்கள், மைக்கூட்டை பக்கத்திலேயே வைத்திருப்பார்கள். அதனால அன்றைக்கு அவர்களுடைய பெயர் மைக்கூட்டின் தந்தை என்பதாக அபூ ஹனீஃபா. ஹனீஃபா என்று சொன்னால் மைக்கூடு, அபு என்று சொன்னால் தந்தை, மைக்கூட்டின் தந்தை என்பதாக அவர்களுக்கு பெயர் வைக்கிறார்கள். இதனுடைய பட்டப்பெயர். இந்த பட்டப்பெயரு நாளடைவில் அவருடைய இயற்பெயரை மறக்க வைத்து விட்டது. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹுடைய இயற்பெயர் கேட்டால் யாருக்கும் பெரும்பாலும் தெரியாது. நுஅமான் இப்னு சாபித் அவருடைய பெயர், அவருடைய இயற்பெயர் அது. ஆனால் நான்கு பெரும் இமாம்களிலே முதன்மையான இமாம் அவருடைய பெயர் என்னவென்று கேட்டால் எல்லோரும் சொல்வார்கள், தெளிவாக சொல்வார்கள் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி என்பதாக.
அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எப்பொழுதும் மைக்கூட்டை பக்கத்திலே வைத்திருந்ததால் அவர்களுக்கு பட்ட பெயராக இந்த பெயரையே அந்த மக்கள் வைத்து விட்டார்கள். அன்புமிக்கவர்களே, இவர்கள் ஹிஜ்ரி எண்பதிலே ஈராக்கினுடைய நகரத்திலே கூஃபா என்ற ஒரு ஊரிலே பிறக்கிறார்கள். ஏறக்குறைய அந்த காலகட்டத்தில் மர்வானுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. பெருமானா ஸல்லல்லாஹு அவர்கள் ஹிஜ்ரத்துடைய கணக்கினுடைய அடிப்படையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இறந்து ஒரு எழுபது வருடங்கள் தான் ஆகிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து எழுபது வருடங்களுக்குள்ளாக ஹஜ்ரத் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பிறக்கிறார்கள். ஏறக்குறைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு மிக நெருக்கமானவர்கள், ரொம்ப பக்கமானவர்கள். ஆனால் தான் சொல்லப்படுகிறது, இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அந்த காலகட்டத்திலே சில சஹாபாக்களை அவர்கள் நேரடியாக சந்தித்திருக்கிறார்கள், அவர்களிடத்திலே ஹதீஸை பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்வது என்று சொன்னால் அனஸ் இப்னு மாலிக் ரஹ்மத்துல்லாஹி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். அவர்கள் நீண்ட காலம் வாழ்ந்த ஒரு சஹாபி. அவர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா, அது ரசூலுல்லாஹ்வுடைய ஹாதிமாக இருந்தார்கள், பணிவிடையாளராக இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த அந்த துவாவின் பரக்கத்தினால் நூறு வருடங்களுக்கு மேலாக வாழ்ந்தார்கள். அவர்களை ஹஜ்ரத் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அது அல்லாமல் சில சஹாபாக்களை இமாமுல் ஆலம் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள், அவர்களிடத்திலே ஹதீஸை பெற்றிருக்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை சந்தித்து அவர்களிடத்திலேயும் சில ஹதீஸை பெற்றிருக்கிறார்கள் என்பதாக வரலாறு சொல்கிறது. அப்படி சஹாபாக்களை சந்தித்த மிகப்பெரிய ஒரு மார்க்க மேதையாக இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பின்னால் தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லா, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லா போன்றவர்கள் எல்லாம் உருவானார்கள். ஆரம்பம் இவர்கள் தான். பொதுவாக ஒரு மனிதன் இந்த உலகத்தில் மிகச் சிறந்தவனாக பார்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால், மிகச் சிறந்த மனிதனாக அறியப்பட வேண்டும் என்று சொன்னால் அவனிடத்தில் சில தன்மைகள் இருக்க வேண்டும் என்பதாக நாமே சில வரைமுறைகளை வைத்திருக்கிறோம். அந்த வரைமுறைகள் எல்லாம் முழுக்க முழுக்க இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவரிடத்தில் இருந்தது. ஒரு மனிதனிடத்திலே செல்வம் இருந்தால் அவன் மிகச் சிறப்பானவன், கல்வி இருந்தால் மிகச் சிறப்பானவன், அவனிடத்திலே அறிவாற்றல் இருந்தது என்று சொன்னால் மிகச் சிறப்பானவன், எல்லாவற்றையும் தாண்டி அவனிடத்திலே அமல்கள் இருந்தது என்று சொன்னால் சிறப்பிலும் சிறப்பு அவனிடத்திலே இருக்கிறது. இந்த நான்கு தன்மைகள் இருக்கிறது, மிக முக்கியமான தன்மைகள்: செல்வம், கல்வி, அறிவாற்றல், இதோடு சேர்ந்து அமல்கள் செய்யக்கூடிய தன்மை.
இதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பெரும்பாலான மனிதர்கள் ஏதாவது ஒரு தன்மை இருக்கும், இன்னொரு தன்மை இருக்காது. செல்வம் இருப்ப இருப்பவர்களிடத்திலே கல்வி இருக்காது, கல்வி இருப்பவர்களிடத்திலே செல்வம் இருக்காது. இந்த இரண்டும் இருந்தால் அவர்களிடத்திலே அமல்கள் இருக்காது. ஆனால் இமாமுல் அஃளம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்திலே இந்த நான்கு தன்மைகளும் சேர்ந்திருந்தது, எல்லாமே இருந்தது. இன்னைக்கு உலமாக்களிடத்திலே கல்வி இருக்கிறது, ஆனால் செல்வம் குறைந்திருக்கிறது இல்லையா? உலமாக்களிடத்திலே நிறைய கல்விகள் இருக்கிறது, நிறைய கல்விகள் அள்ளி தருகிறார்கள் இந்த சமுதாயத்திற்கு. ஆனால் செல்வம் என்பது அவர்களிடத்திலே குறைவாக இருக்கிறது. ஆனால் இந்த நான்கையும் ஒருங்கே பெற்றவர்கள் தான் இமாமுல் ஆலம் அவர்கள். அவருடைய செல்வத்தை குறித்து பார்த்தோம் என்று சொன்னால், அவருடைய தந்தை துணி வியாபாரியாக இருந்தார், ஜவுளி வியாபாரியாக இருந்தார், மிகப்பெரிய ஒரு வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். அந்த வியாபாரத்தை அப்படியே இமாமுல் ஆலம் அவர்களும் எடுக்கிறார்கள், அவர்களும் இந்த வியாபாரத்தை செய்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு வியாபாரியாக இருந்தார்கள். ஜவுளி வியாபாரத்திலே கொடிகட்டி பிறந்தார்கள் அந்த கூஃபா நகரிலே. யாரிடத்திலையும் எந்த விதமான தயவும் இல்லாமல் வாழ்ந்தார்கள், யாரிடத்திலையும் எதையும் கேட்க மாட்டார்கள், எல்லோருக்கும் கொடுத்தார்கள் என்பதாக வரலாறு சொல்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர்கள் செல்வத்தை தான் மட்டும் வைக்கவில்லை, அந்த செல்வத்தை பிறருக்கு பயனுள்ளதாக ஆக்கி கொண்டார்கள் என்பதாக வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். இமாமுல் ஆலம் அவர்கள் தனக்கென்று ஒரு ஆடை எடுத்தார்கள் என்று சொன்னால், அதோடு சேர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய உலமாக்களுக்கும் அவர்கள் என்ன செய்வார்கள், ஆடை எடுத்துக் கொடுப்பார்கள் என்பதாக வரலாற்றிலே பார்க்கிறோம். உலமாக்களை அதிகமாக கண்ணியப்படுத்துவார்கள். அந்த கல்வியை அவர்கள் பெற்றிருந்ததால் அவர்கள் உலமாக்களை அதிகமாக கண்ணியப்படுத்துவார்கள். அதே போன்று அவர்களுடைய வீட்டில் ஏதாவது சமைத்தால் அந்த உலமாக்களுடைய வீட்டிற்கு கொடுத்து விடுவார்கள். ஏதாவது காய்கறி வாங்கினால் அதை அந்த உலமாக்களுக்காக வேண்டி கொடுப்பார்கள். எல்லோருக்கும் கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் கூட அந்த ஊரிலே யார் பிரபல்யமாக இருக்கிறார்களோ, யார் முக்கியமானவர்களாக இருக்கிறார்களோ, யார் ரொம்ப தேவையுடையவர்களாக இருக்கிறார்களோ அந்த உலமாக்களுக்கு அவ்வப்போது கொடுத்து கொண்டிருப்பார்கள். செல்வத்திலே மிகச் சிறப்பானவர்களாக இருந்தார்கள். அதனால எந்த தேவையும் அவர்களுக்கு யாரிடத்திலும் ஏற்படவில்லை. மிக அற்புதமான ஒரு வாழ்க்கையை, தண்ணீராவான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். செல்வத்திலே மிகச் சிறப்பானவராக இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இருந்தார். அந்த செல்வத்தோடு சேர்ந்தது இந்த கல்வி. இந்த கல்வியை இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பெறுகிறார்கள். ஆரம்பத்தில் வியாபாரத்தில் அதுல இதுல ஈடுபாட்டோடு இருந்தவர்களுக்கு இமாம் ஷூஃபி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஒரு பெரியார், நீங்கள் இவ்வளவு பெரிய செல்வம் உடையவராக இருக்கிறீர்கள், நீங்கள் இதோடு சேர்ந்து மார்க்க கல்வியும் கற்றுக்கொண்டால் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும் என்பதாக அவர்கள் தான் அவருடைய வாழ்க்கையில ஒரு டைவர்ஷனாக இருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையை வேறு விதமாக மாற்றுகிறார்கள். உலகத்தை தேடி வியாபாரத்தை சொல்லி வியாபாரத்திற்காக வேண்டி உழைத்துக் கொண்டிருந்த இமாம் அல் ஆலம் அவர்களை கல்வியின் பக்கம் திருப்புகிறார்கள். இமாம் ஷூஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அந்த கல்வியினுடைய தேட்டத்தை அவர்கள் அடைகிறார்கள். அவருடைய வீட்டுக்கு பக்கத்தில் வந்து அவருடைய உஸ்தாத் ஹம்மாத் பிரபலியமானவர்கள், அவரிடத்திலே தான் அந்த கல்வியை கற்றுக்கொள்கிறார்கள்.
எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர்கள் கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் அவர்களிடத்தில் கல்வியை கற்றுக்கொள்கிறார்கள். அந்த கல்வியை கற்றதின் மூலமாக அவர்கள் அடைந்த பலன் என்னவென்று சொன்னால், மார்க்கத்தில் யாராவது எதையாவது தர்க்கம் செய்தார்கள் என்று சொன்னால் தர்க்கத்தின் மூலமாகவே அவர்களுக்கு பதில் கொடுப்பார்கள். யாரும் அவர்களிலே தர்க்கத்தின் மூலமாக வென்றுவிட முடியாது. ஒரு நாத்திகனுக்கும் ஆத்திகனுக்கும் நடைபெறக்கூடிய அந்த பிரச்சாரத்தின் போது ஒரு நாத்திகனை துவைத்து போட்டார்கள் என்பதாக வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். இறைவன் இருக்கிறான் என்பதை அவர்கள் நிரூபித்து காட்டினார்கள். அந்த நாத்திகனுக்கு அவனை மாற்றினார்கள் என்பதாக நம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அவ்வளவு தர்க்கவியலை அவர்கள் என்ன செய்கிறார்கள், கற்றுக்கொண்டிருந்தார்கள். யாரும் அவங்கள்ட்ட பேச முடியாது. அதனால்தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, ஒருத்தர் வந்து கேட்கிறாங்க, இமாமுல் ஆலம் அவர்களுடைய கல்வியினுடைய தரம் என்ன என்பதாக ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹுடைய கல்வியின் தரம் என்னவென்று சொன்னால், அவர்கள் ஒரு கல்லை தங்கம் என்பதாக சொன்னார்கள் என்று சொன்னால் அதை தங்கம் என்பதாக நிரூபிக்காமல் விட மாட்டார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் தர்க்கம் செய்வார்கள், அதை நிரூபித்தும் காட்டுவார்கள் என்பதாக சொல்கிறார்கள். இது என்னன்னு சொன்னால், அவருடைய அந்த கல்வியினுடைய அந்த ஆற்றலை மேம்படுத்தி காட்டுவதற்காக வேண்டி சொல்லக்கூடிய வார்த்தை. அவர்கள் பேசினால் கண்டிப்பாக அதை உண்மையானதாக இருந்தால்தான் பேசுவார்கள், சத்தியமாக இருந்தால்தான் பேசுவார்கள், அதை நிரூபித்து காட்டுவார்கள் என்பதாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்களை குறித்து மிக அழகாக சிலாகித்து பேசுவார்கள். அவ்வளவு கல்வி ஆற்றல் பெற்றவர்கள். தர்க்கவியல், பிறரிடத்திலே அவர்கள் தர்க்கம் செய்யக்கூடிய அந்த தன்மை என்பது மிக அழகானது என்பதாக கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் சொல்கிறார்கள், லவ்கான லவ்கான இல்மு இந்த சுரையா, அந்த கல்வி என்பது சுரையா என்று சொல்லப்படக்கூடிய மிக தொலைவில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலே இருந்தாலும் கூட லத்தனாவலஹு மின் அப்னாஇ ஃபாரிஸ், இந்த பாரசீக மக்கள் அதை எடுத்துச் செல்வார்கள், அதை எடுத்துக் கொள்வார்கள் என்பதாக ஒரு ஹதீஸ் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹ் இன்னும் சில சஹாப் இன்னும் சில பெரியார்கள் எல்லாம் சொல்கிறார்கள், ஏறக்குறைய இந்த ஹதீஸ் யாருக்கு பொருந்தும் என்று சொன்னால் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு தான் பொருந்தும் என்று சொன்னால், அத்தனை கல்வியும் அவர்களிடத்திலே ஒருங்கே இருந்தது. அவர்கள் பாரசீக நாட்டை சார்ந்து அவர்கள் வந்ததால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தையும் பாரசீக நாட்டை ஒட்டி இருப்பதால், இந்த கல்வி சுரையா என்று சொல்லப்படக்கூடிய அந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் கூட பெற்றுக்கொள்வார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த ஹதீஸ் இமாமுல் ஆலம் அவர்களுக்கு மிக பொருந்தும் என்பதாக சொல்கிறார்கள். இந்த அளவுக்கு கல்வியிலே மிக தேர்ச்சி பெற்றவர்கள். இப்படி அவர்களுடைய வாழ்க்கை செல்கிறது. ஒரு நாள் ஃபிக்குல அவங்க வந்து ரொம்ப தேர்ச்சி பெற்றவர்கள். மார்க்க சட்டம் என்பதாக சொல்கிறோம் பார்த்தீங்களா, தொழுகையினுடைய முறை என்ன, தொழுகையினுடைய உள்பொருள் என்ன, வெளிப்பொருள் என்ன, ஒழு எப்படி செய்யணும் என்றெல்லாம் வந்து ஃபிக்குடைய சட்டம் இருக்கு பார்த்தீங்களா, மார்க்க சட்டங்கள் அவர்களின் மூலமாகத்தான் ஆரம்பமே ஆனது. அவர்கள் தான் இந்த மார்க்க சட்டங்களை மக்களுக்கு மிக இலகுவாக ஆக்கி தந்தார்கள். இந்த சட்டத்தின் பக்கம் அவருடைய சிந்தனை எப்படி சென்றது அந்த வரலாற்றில் எழுதுகிறார்கள். இமாமுல் ஆலம் அவர்கள் தர்க்கவியலிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். எதிராளிகளை ஈமானின் பக்கம் அழைப்பதற்காக வேண்டி தர்க்கவியலிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் ஒரு பெண்மணி வருகிறார். வந்து இமாமுல் ஆலம் அவர்களிடத்தில் கேட்கிறார், அதாவது ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை தலாக் விடுவதாக இருந்தால் எந்த காலகட்டத்தில் தலாக் விடலாம்? இது வந்து அவங்க கேட்கக்கூடியது வந்து சாதாரணமான ஒரு நபரை குறித்து கேட்கவில்லை, அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு நபரை குறித்து கேட்கிறார்கள். ஒரு அடிமையான ஒரு நபர், ஒரு ஆண் தன்னுடைய மனைவியை தலாக் விடுவது என்று சொன்னால் அது எந்த காலகட்டத்தில் விடலாம் என்பதாக கேட்கிறார்கள். அப்போ இமாமுல் ஆலம் அவர்கள் உண்மையிலேயே அவர்களுக்கு பதில் தெரியவில்லை. இன்னைக்கெல்லாம் வந்து நீங்க மீடியாக்களில் பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு நீங்க யூடியூப்பை திறந்து பார்த்தீங்கன்னு சொன்னா உடனுக்குடன் பதில், உடனுக்குடன் பதில். எதையும் மறுக்கிறது கிடையாது, எதையும் தெரியறது இல்லைன்னு சொல்றதும் கிடையாது. என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் இருக்கிறது. அன்புமிக்கவர்களே, பெரியார்களுடைய தன்மை என்னவென்று சொன்னால், தெரிந்தால் சொல்வார்கள், தெரியவில்லை என்று சொன்னால் கேட்டு சொல்கிறேன், பார்த்து சொல்கிறேன், கிதாபை பார்க்கிறேன் என்று பார்த்து சொல்வார்கள், கேட்டு சொல்வார்கள். அந்த தன்மை பெரியார்களிடத்தில் இருந்தது. ஆனால் இன்றைக்கு நம்மை தவறாக நினைத்து விடுவார்களோ, இவருக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிவிடுவார்களோ என்றெல்லாம் நினைத்துக் கொண்டு என்ன செய்கிறார்கள் சொன்னால், எதையாவது ஒரு பதிலை கொடுத்துட்டு பின்னாடி வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு கழிச்சு என்ன செஞ்சிடறாங்க, அந்த பதிலை வந்து கிடையாது, இந்த பதில் என்பதாக வேறு ஒரு பதிலை கொடுக்கிறார்கள். இமாமுல் ஆலம் அவர்களிடத்தில் கேட்டபோது இமாமுல் ஆலம் சொல்கிறார்கள், உண்மையிலே எனக்கு தெரியாது, ரொம்ப வெட்கமாக இருக்கிறது. என்னுடைய ஆசிரியர் அம்மா அவர்கள் கல்வி அங்கே கற்றுக்கொண்டிருக்கிறார்கள், அவர்களிடத்தில் இந்த கேள்வியை போய் கேட்டுட்டு அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட எடுத்துட்டு வந்து கொடுங்க என்பதாக அந்த பெண்மணிகிட்ட சொல்லி அனுப்புறாங்க. அந்த மண் அந்த பெண்மணி போறாங்க, கேட்கிறாங்க, ஒரு அடிமை ஆண் ஒரு பெண்ணை தலாக் விடுவது என்று சொன்னால் எந்த காலகட்டத்தில் தலாக் விட்டால் சிறப்பு என்பதாக கேட்கிறார்கள். அப்போ அம்மா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு பெண் மாதவிடாய் காலம் முடிந்து முழுமையான முறையில் சுத்தமாகிவிட்ட பிறகு தகாரத்தாகி விடுகிறாள். ஒரு ஐந்து ஆறு நாட்களுக்கு பிறகு குளித்து சுத்தமாகி விடுகிறாள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முதல் தலாக் விடுங்கள், அந்த ஒரு அந்த ஒரு மாத காலத்திலே இத்தா இருங்கள், அதற்கடுத்து இரண்டு மாத காலம் இத்தா இருங்கள். ஒரு தலாக் அந்த காலகட்டத்தில் ஒரு இத்தா இருக்கிறது, அதற்கு பிறகு ரெண்டு ஹைல் ரெண்டு மாதவிடாய் காலம் வரும் வரைக்கும், அதில் சுத்தமாகும் வரைக்கும் நீங்கள் இத்தா இருங்கள். ஆகக்கூடிய மூன்று மாதங்கள் வந்து விடுகிறது. இந்த மூன்று மாதம் முடிந்து விட்ட பிறகு நீங்கள் பிரிந்து விடுங்கள் என்பதாக அம்மாத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி அனுப்புகிறார்கள். இந்த முத்தலாக்கெல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் சரியத்துல கிடையாது. ரொம்ப பேர் வந்து முத்தலாக்கு என்ன தலாக்கு என்ன விளங்காம இருக்கிறாங்க. ஒரு தலாக்கே போதும். அப்ப அந்த ஒரு தலாக்கின் மூலமாக தலாக் நிகழ்ந்து விடுகிறது என்ற அந்த சட்டத்தை சொல்லி அனுப்பி வைக்கிறார்கள். இதை இமாமுல் ஆலம் அவர்களிடத்தில் அந்த பெண்மணி வந்து சொல்கிறார்கள். இந்த சாதாரணமான ஒரு சட்டத்தை கூட அல்லாஹ் குர்ஆன்ல இதை தெளிவா சொல்றான், இந்த ஒரு சாதாரணமான ஒரு சட்டத்தை கூட தெரியாதவனாக நான் இருக்கிறேனே என்பதாக சொல்லி அதற்கு பிறகுதான் அவர்கள் ஃபிக்ஹுடைய சட்டத்தில் இறங்குகிறார்கள். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பெரும்பாலான ஃபிக்ஹுடைய சட்டங்கள் அவர்களுடைய சட்டங்களாகத்தான் இருக்கும். பெரிய பெரிய இமாம்கள் எல்லாம் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன ஃபிக்ஹுடைய சட்டங்களை எழுதி வைத்திருக்கிறார்களோ அதைத்தான் தனக்கு ஆதாரமாக எடுத்துக் கொள்வார்கள்.
அதை ஆதாரமாக சொல்லுவார்கள். அதுல எந்த விதமான சந்தேகம் இருக்காது என்ற அடிப்படையிலே அந்த ஆதாரத்தை எடுத்து வெளியிலே சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு அந்த ஃபிக்ஹுடைய சட்டத்தில் இறங்குகிறார்கள். எந்த அளவுக்கு இறங்குகிறார்கள் என்று சொன்னால், கிட்டத்தட்ட நான் இந்த ஒரு பெண்மணியால் தோற்று போய்விட்டேன், ஆகையால் இனி எந்த பெண்மணியிடத்திலையும் யாரிடத்திலையும் தோற்றுவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி நாலாயிரம் ஆசிரியர்களை தேடி கல்வி கற்றுக்கொண்டார்கள். எத்தனை ஆசிரியர்கள்? நாலாயிரம் ஆசிரியர்களை தேடி இந்த ஃபிக்ஹுடைய சட்டங்களை கற்றுக்கொண்டார்கள். ஆலிம்களுக்கெல்லாம் மதரசாவிலே ஓதி கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கிதாப் ஹிதாயா என்று சொல்லப்படக்கூடிய கிதாப், ஃபிக்ஹுடைய கிதாப், மார்க்க சட்டங்கள். ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரைக்கும் என்னென்ன மார்க்க சட்டங்கள் இருக்கிறதோ அத்தனையும் அதில் உள்ளடங்கி இருக்கும். அதில் பெரும்பாலாக இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ், ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹுடைய சட்டங்களை வைத்துதான் அது எழுதப்பட்டிருக்கும். இமாமுல் ஆலம் அவர்கள் அற்புதமான முறையில் இந்த சட்டங்களை எல்லாம் இந்த சமுதாயத்திற்கு வடிவமைத்து கொடுத்தார்கள். அதற்கு பிறகு அவர்கள் கல்வியினுடைய அவர்களுடைய தேட்டம் எல்லாம் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் மிக அற்புதமானது, மிக அற்புதமானது. இந்த சமுதாயத்திற்கு எப்படி அவர்கள் செல்வந்தராக இருந்து மிகப்பெரிய ஒரு சேவையை செய்தார்களோ அதே போன்று அவர்கள் ஒரு கல்வியாளராக இருந்து இந்த சமுதாயத்திற்கு இன்று வரை மட்டுமல்ல கியாமத் நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதலாக இருந்திருக்கிறார்கள். ஏறக்குறைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, ஹைருல் குரூன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த காலத்திலே பிறந்தவர்கள். நாம் எல்லாம் குதுபாவில ஓதுவோம், ஹைருல் குரூன் சும்மல்லதீன யலூனகும் சும்மல்லதீன யலூனகும் என்று சொல்லுவோமே. முன்னூறு வருடங்கள் மிக சுத்தமான வருடங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அந்த காலகட்டங்களிலே யார் பிறக்கிறார்களோ அவர்களை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். மிகச் சிறப்பான வருடங்கள் ரசூலுல்லாஹ் இறந்து முன்னூறு வருடங்கள். அந்த முன்னூறு வருடத்துல எழுபது வருடத்திலேயே பிறந்தவர்கள் தான் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். மிக்கவர்களே, இப்படி அவர்கள் செல்வத்திலேயும் சரி கல்வியிலேயும் சரி மிகச் சிறப்பானவர்களாக இருந்தார்கள். அதே போன்று அறிவாற்றல், அற்புதமான அறிவாற்றல், மிக ஆழமான அறிவாற்றல். அந்த அறிவாற்றலை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த காலகட்டத்தில் இருந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் துடித்தார்கள். நீங்க வாங்க, எங்களுடைய கசானாவை பார்த்துக் கொள்ளுங்கள், எங்களுடைய அரசாட்சியில நீங்கள் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள், எங்களுடைய அரசாட்சி எங்களுடைய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய கணக்கை எல்லாம் நீங்கள் எழுதுங்கள், எல்லாவற்றையும் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஃபத்வா இங்கிருந்து தான் செல்ல வேண்டும், உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பதவியை கொடுக்கிறோம் என்று அந்த ஆசையெல்லாம் காட்டினார்கள். அன்புமிக்கவர்களே, அவருடைய அறிவாற்றலின் காரணமாகத்தான் அரசாங்கமே அவர்களிடத்தில் தேடி வந்தது. உங்களுக்கு எல்லாவற்றையும் நாங்கள் கொடுக்கிறோம் என்பதாக அரசாங்கம் முன் வந்தது. ஆனால் இமாமுல் ஆலம் அவர்களுடைய பேணிக்கை என்னவென்று சொன்னால், நம்ம அரசாங்கத்திற்குள் போய்விட்டோம் என்று சொன்னால் தேவையுடையவர்கள் அல்ல, பணம் தேவையில்லை அவர்களுக்கு, அரசாங்கம் கொடுத்துதான் வாழ வேண்டும் என்ற அவசியம் அவர்களுக்கு கிடையாது. அதனால் உறுதியாக இருந்தார்கள். எந்த ஆட்சியாளர் மர்வானும் கூப்பிட்டார், அதற்கு பின்னால் வந்த ஆட்சியாளரும் கூப்பிட்டார்கள். யாருக்கும் எந்த நேரத்திலையும் சலைந்தே கொடுக்கவில்லை. அதனால ரொம்ப வேதனையும் பட்டார்கள். நீங்க இமாமுலா இமாம்களுடைய ஒரு ஒரு பக்கத்தை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். அவங்க கல்வியிலே தேர்ச்சி பெற்றவர்கள், செல்வத்தில் இருந்தார்கள், மிகப்பெரிய சேவையை செய்தார்கள் என்றெல்லாம். நீங்க நான்கு இமாம்களுடைய வாழ்க்கையை நீங்க எடுத்து பாருங்க, அவங்களுக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. நாணயத்தின் இரு பக்கத்தை போன்று முன்னால் ஒரு வாழ்க்கை, பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கிறது.
அந்த ஆட்சியாளர்களுக்கெல்லாம் அவர்கள் எந்த விதத்திலேயும் அவர்கள் வளைந்து கொடுக்காமல் இருந்தார்கள். அதனால நீங்க இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி வந்து நீங்க இதுல பதவி ஏற்றுக்குன்னு சொல்லும் போது மறுத்த போது அவர்கள் எவ்வளவு பேர் துன்பத்துக்குள்ளானார்கள் தெரியுமா? அவர்களை முதுகை வளைத்து முதுகிலே குத்தப்பட்டது என்பதாக வரலாற்றில் சொல்லப்படுகிறது. தொடர்ந்து சாட்டையிலே அடிக்கப்பட்டது, நாற்பது நாட்கள் சாட்டையிலே அடிக்கப்பட்டது. எதையும் அவங்க கண்டுக்கவே இல்லை, அவர் உறுதியாக இருந்தார்கள். கடைசியில் அவன் அடிச்சு அடிச்சு என்ன செஞ்சுட்டான், இவர் ஒன்றும் செய்ய முடியாது, இவர் கொண்ட கொள்கையிலே இவர் உறுதியாக இருப்பார், இவரை மாற்றவே முடியாது என்பதாக ஆட்சியாளர்கள் தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டார்கள் என்பதாக வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். அதற்கு பின்னால் வந்த ஆட்சியாளர்களும் அப்படித்தான் செய்தார்கள். இன்னும் வரலாற்றில் சொல்லப்படுகிறது, கடைசி காலகட்டத்தில் வந்தவர்களும் அவர்களை அப்படித்தான் துன்புறுத்தினார்கள். அதே நிலையில சிறையிலே அவர்களை அடைத்தார்கள். சிறையில இருந்துதான் அவர்களுடைய ஒஃபாத்தும் ஏற்பட்டது என்பதாக வரலாற்றிலே பதிவு செய்து வைத்திருக்கிறார். இப்படி பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. போன போக்குல நம்ம சர்வசாதாரணமாக இமாம்கள் என்ன செய்து விடுகிறார்கள், இன்றைக்கு குறை சொல்லி விடுகிறார்கள். மிகப்பெரிய ஒரு மார்க்க மேதைகள் அவர்கள். குர்ஆனையும் ஹதீஸையும் ஆய்வு செய்தவர்கள், குர்ஆனையும் ஹதீஸையும் கரைத்து குடித்தவர்கள், சஹாபாக்களை பார்த்தவர்கள், ஹைருல் குரூன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த காலகட்டத்தில், சிறப்பான காலகட்டத்தில் பிறந்தவர்கள், அந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள், அந்த காலகட்டத்திலேயே மறைந்தவர்கள். அவ்வளவு பெரிய அவர்களுக்கு அற்புதமான வாழ்க்கை நெறிமுறை இருக்கிறது. இப்படி நீங்க அவருடைய செல்வம், கல்வி, அறிவாற்றல் இதையெல்லாம் தாண்டி அவரிடத்தில் இருந்த அமல் இருக்கிறது. அந்த அமல் தான் அவர்களை உயிரோட்டமாக இன்று வரைக்கும் வைத்திருக்கிறது. கியாமத் நாள் வரைக்கும் அவர்களை உயிரோட்டமாக வைக்கும். ஒரு மனிதத்தில் எல்லாமே இருக்கலாம், ஆனால் அந்த மனிதன் காலம் வரைக்கும் பேசப்படுகிறான் என்று சொன்னால் அவனிடத்தில் இருக்கக்கூடிய அமல்கள் தான் அவனை பேச வைக்கும். அல்லாஹ் தஆலா அந்த அமல்களின் மூலமாகத்தான் இந்த சமுதாயத்திலே அந்த மனிதனை நிலைத்திருக்க செய்வான், நீடித்திருக்க செய்வான். எல்லோருடைய மனதிலேயும் அந்த மனிதனை அல்லாஹ் தஆலா ஒரு நல்ல மனிதனாக பார்க்க செய்வான். அந்த வகையில இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மிகச்சிறந்த கல்விமானாக இருந்ததோடு மிகச்சிறந்த அமல் செய்யக்கூடிய ஒரு அமல்தாரியாகவும் இருந்தார்கள். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறித்து பல பெரியார்கள் சொல்கிறார்கள். குறிப்பாக அவர்களுடைய மாணவர்கள், இரண்டு மாணவர்கள், அவர்களின் மூலமாகத்தான் இந்த ஃபிக்ஹுடைய சட்டங்கள் எல்லாம் இந்த உலகத்திற்கு கிடைத்தது. அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், முகமது ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹியுடைய பெயரை சொன்னாலே இந்த இருவருடைய பெயரும் ஞாபகத்திற்கு வரும். இமாம் அபு யூசுப், இமாம் முஹம்மது, இவர்கள் இருவர்களும் ஒரு தார்மீக மாணவர்களாக இருந்தார்கள். இமாமுல் ஆலம் அவர்களுடைய எல்லா கல்வியும் இந்த உலகத்திற்கு எடுத்துச் சென்றவர்கள் அவர்கள்தான். அவரிடத்தில் இன்னொரு மாணவரும் கல்வி கற்றுக்கொண்டார்கள், அப்துல்லாஹ் இப்னு முபாரக் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மாணவர். அவர்கள் சொல்கிறார்கள், இமாமுல் ஆலம் அவர்கள் எந்த அளவுக்கு அமல்கள் செய்தார்கள் என்று சொன்னால், கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வருடமாக தொடர்ந்து, சிந்திச்சே பார்க்க முடியாது, முப்பத்தஞ்சு வருஷம் தொடர்ந்து இரவில இஷாவுக்கு செய்த ஒழுவோடு ஃபஜ்ரையும் அவர்கள் தொழுவார்கள் என்பதாக அவர்களை குறித்து சொல்கிறார். நமக்கெல்லாம் இது வியப்பா இருக்கும், அது எப்படிங்க முடியும் என்பதாக நமக்கெல்லாம் வியப்பாக இருக்கும். ஆனால் அந்த வியப்புக்கு சொந்தக்காரர்கள் தான் இந்த இமாம்கள்.
நாமெல்லாம் செய்ய முடியாததை செய்து காட்டுவதுதான் நபிமார்களுடைய வேலை, சஹாபாக்குடைய வேலை, பெரியாருடைய வேலை. அதை அவர்கள் செய்து காட்டினார்கள். முப்பத்தைந்து வருடங்கள் தொடர்ந்து இஷாவுக்கு செய்த ஒழுவோடு ஃபஜ்ரையும் அவர்கள் தொழுதிருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த இடைப்பட்ட நேரத்தில் அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி, இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்காக வேண்டியும், தன்னுடைய தனிப்பட்ட அமல்கள் செய்வதற்காக வேண்டியும் இரவு நேரத்தை எவ்வளவு ஒதுக்கி இருக்கிறார்கள் என்பதாக நாம் பார்க்க முடியும். ஒரு இரவிலே ஒரு குர்ஆனை தொழுகையிலே ஓதி முடித்திருக்கிறார்கள். அது எப்படிங்க முடியும்? நம்முடைய சிந்தனை அப்படித்தான் கேட்கும். என்று சொன்னால் நம்ம தான் குர்ஆனை திறந்து பார்த்தோன்னே மூடிடுறோமே, குர்ஆனை திறந்து பார்க்கிறதும் கிடையாது. ஆனால் அல்லாஹ் தஆலாவுடைய நேரத்திலையும் காலத்திலையும் எல்லா விதமான பரக்கத்துகளையும் கொடுத்திருந்தான். இன்னைக்கு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, போன வருஷம் வந்துச்சுங்க, இந்த வருஷம் வந்துருச்சுங்க, போன வருஷம் முடிஞ்சு போச்சு, இந்த வருஷம் அடுத்த வருஷம் வந்துரும் சொல்றோம் பாருங்க. எவ்வளவு வேகமாக காலம் ஓடுகிறது, நேரம் போறதே தெரியல, அவ்வளவு வேகமாக நேரம் காலம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அவருடைய காலத்தில் அல்லாஹ் தஆலா நேரத்திலையும் காலத்திலையும் பரக்கத்தை கொடுத்திருந்தான். அந்த பரக்கத்தின் மூலமாகத்தான் அவர்கள் இந்த மார்க்க கல்வியை அவர்கள் இரவு முழுக்க படித்தார்கள். இரவு முழுக்க அந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டார்கள், கிதாபுகளை எழுதினார்கள், ஆய்வுகள் செய்தார்கள். இதையெல்லாம் இந்த சமுதாயத்திற்கு அவர்கள் சமர்ப்பித்திருக்கிறார்கள். இந்த வகையில் அவர்கள் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இரவிலே நின்று இறைவனை வணங்கக்கூடியவர்களாக, இறைவனுக்கு நெருக்கமானவர்களாக இருந்தார்கள். குர்ஆனை தொடர்ந்து தன்னுடைய வாழ்நாள் முழுக்க ஓதக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சீலராக இருந்தார்கள் என்பதாக வரலாற்றிலே பார்க்கிறோம். இப்படி செல்வத்திலேயும் கல்வியிலேயும் அறிவாற்றிலேயும் எல்லாவற்றுக்கும் மேலாக அமல்களிலேயும் தன்னை செம்மைப்படுத்தியவர்கள் தான் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். ஏறத்தாழ ஹிஜ்ரி எண்பதிலே பிறந்தவர்கள் ஹிஜ்ரி நூத்தி ஐம்பதிலே ரஜபுடைய மாதத்திலே அவர்கள் வஃபாத்தானார்கள். கிட்டத்தட்ட எழுபது வருடங்கள் இந்த உலகத்திலே சேவை செய்தார்கள். எழுபது வருடங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். இந்த எழுபது வருடத்திலே கியாமத் நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு மார்க்க சேவையை இந்த உலகத்திற்கு தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட இந்த இமாமுடைய வழியை நாம் பின்பற்றுவோம். அவர்கள் காட்டி தந்த அந்த நடைமுறைகளை நாம் பின்பற்றுவோம். அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு நமக்காக வேண்டி தந்திருக்கக்கூடிய அந்த கிதாபுகளை எல்லாம் படிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த கிதாபுகளின் மூலமாக நிறைய செல்வங்களை, கல்வி செல்வங்களை எடுத்துக்கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா அவருடைய கல் அவருடைய கபருடைய வாழ்க்கையும் சரி, அவருடைய மறுமையுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் தஆலா சிறப்பாக ஆக்குவானாக. அவர்கள் எந்த வழியிலே இந்த உலகத்திலே வாழ்ந்தார்களோ, எப்படி இந்த மார்க்கத்தை பரப்புவதற்காக வேண்டி, இந்த தீனை பரப்புவதற்காக வேண்டி, இந்த கல்வியை பரப்புவதற்காக வேண்டி இந்த உலகத்திலே தன்னை அவர்கள் தயார்படுத்தி கொண்டார்களோ, அது போன்று இந்த மார்க்கத்திற்காக வேண்டி, இந்த தீனுக்காக வேண்டி நான் எதையாவது ஒன்றை செய்திருக்கிறேன் என்ற ஒரு இருமாப்போடு நம்முடைய உயிர் பிரிய வேண்டும். பிறந்தோம் வாழ்ந்தோம் மறைந்தோம் என்று இல்லாமல், நான் இந்த தீனிற்காக வேண்டி, இந்த மார்க்கத்திற்காக வேண்டி, இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி என்னுடைய புறத்திலிருந்து எதையாவது ஒன்றை செய்திருக்கிறேன், சாதித்திருக்கிறேன், என்னால் ஒரு குடும்பம் வாழ்கிறது என்பதாக சொல்வார்களே, என்னால் ஒரு சமுதாயம் வாழ்கிறது என்பதாக சொல்வார்களே, என்னால் ஒரு மனிதன் கல்வியை கற்றுக்கொண்டான், என்னால் ஒரு மனிதன் மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டான், என்னால் ஒரு மனிதன் தவறான வழியிலிருந்து நேரான வழிக்கு வந்து விட்டான் என்று ஏதாவது ஒன்றை சாதித்து விட்டு இந்த உலகத்தை விட்டு நாம் பிரிந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கை மிகச் சிறப்பாக வைப்பான். நம்முடைய சந்ததிகளுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் தஆலா சிறப்பாக வைப்பான். அப்பேற்பட்ட பாக்கியம் பெற்ற நல்ல அடியார்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்குவானாக என்று துஆ செய்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.